ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் பார்ட் டைம் பிஸ்னஸ் ஐடியாஸ். நம்ம அந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓ ப்ரொஃபைல் எடிட்ல நாமினி நேம் அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அதை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ன்றதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம எஸ்பிஓல ப்ரொஃபைல் எடிட் அப்படின்ற ஆப்ஷன்ல நாமினி நேம் கேட்டிருக்காங்க இல்லையா? நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி என்ன கேட்டிருக்காங்கன்னா, நாமினி நேம்ன்றதுல யாரோட நேமை கொடுக்கறது, என்னோட அப்ளைனை கேட்டா என்னோட நேம் என்னோட நம்பரே கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அது எதுக்காக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதனுடைய எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போறோம். நாம இப்போ ஒரு பேங்க்ல வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அங்க நாமினி நேம் கொடுப்போம் இல்லைங்களா? இப்போ husband and wife, parents, sons, daughters, இந்த மாதிரிலாம் நம்ம மாத்தி மாத்தி கொடுத்துப்போம் ஒரு ஃபேமிலிக்குள்ள இருக்கு இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி தான் எஸ்பிஓலையும் நாமினி நேம் கேட்குறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்க வந்து உங்க ஐடி வந்து ஒரு 10 days 15 days work ஆகாம இருக்கு, ஒர்க் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்பிஓ சைட்ல இருந்து கால் பண்ணி வெரிஃபை பண்ணுவாங்க. என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி வெரிஃபை பண்ணுவாங்க. அப்படி வெரிஃபை பண்ணும்போது உங்க நம்பர் எடுக்கல அப்படின்னா உங்களுடைய நாமினி நம்பருக்கு தான் கால் பண்ணி கேட்பாங்க. என்ன ஆச்சு அவங்களுக்கு, ஏன் ஒர்க் பண்ண முடியல, எதனா ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லி கால் பண்ணி கேட்பாங்க. அப்படி கால் பண்ணி கேட்கும்போது சப்போஸ் அவங்களால ஒர்க் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கும்போது அந்த ஒர்க்கை வந்து நாமினிக்கு வந்து மாற்றி கொடுத்துருவாங்க. ஸோ நாமினி வந்து ஒர்க் பண்ணி அவங்களுடைய ஏர்னிங்ஸை எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் ஒர்க் பண்ணும்போது என்னோட ஏர்னிங்ஸ் அதில் இருக்கும் இல்லையா, வேலெட்டில் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் நாமினிக்கு மாற்றி கொடுத்து அவங்க ரெகுலராக ஒர்க் பண்ணுற மாதிரி பண்ணிடுவாங்க. அதுக்காக தான் உங்களுக்கு நாமினி டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ இதில் கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் எதுவும் கிடையாது. பயப்படாமல் நீங்கள் நாமினி டீட்டெயில்ஸ் எப்படி பேங்க்குக்கு கொடுப்பீங்களோ அதே போல் எஸ்பிஓக்கும் உங்களோட நாமினி டீட்டெயில்ஸ் அந்த நம்பரை வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அது நமக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஸோ நீங்கள் நாமினி கொடுக்கும்போது நீங்கள் உங்களுடைய ரிலேஷன்ஸ் தான் நீங்கள் நாமினியாக கொடுக்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற நம்பரை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க. ஏதாவது டவுட்ஸ்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நியூ ஜாயினர்ஸ் யாராவது இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாடா, பை பாய்.